ரோகிணி அவங்க அம்மாவை ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துட்டு ஏன் எப்படி ஆச்சுன்னு கேட்காம, ஏன் என்ன பண்ணுன, எதுக்கு என் பையனை முத்துக்கிட்ட அனுப்பிச்சி வச்ச அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாளோ ஒழிய, அவங்க அம்மாவுக்கு ரொம்ப ஆக்சிடென்ட் ஆகி என்ன பண்ணுது ஏதாகுது அப்படின்னு கூட கேள்வி கேட்காம, இந்த மாதிரி என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது, உன் முத்து வர சொல்லி அவனை என் பையனை கூட்டிகிட்டு வந்து இங்கே விட சொல்லு, நான் எப்படியாச்சும் அவனை பார்த்துக்கிறேன். ஏண்டி உனக்கு மனசாட்சி இருக்கா இல்லையா, எப்படி நீ பார்த்துக்குவேன்னு கொஞ்சம் கூட யாரோ ஒருத்தர்கிட்ட கொடுத்து கூட நான் பார்த்துக்குவேன், உனக்கு நல்லாகிற வரைக்கும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி அவங்க அம்மாவை திட்டிகிட்டு இருக்கிறா. அவங்க அம்மா வந்துட்டு, ஏண்டி நான் ஆக்சிடென்ட் ஆகிறப்ப என் பையன் பேரன் என்ன பண்ணுவான் ஏது பண்ணுவான், நமக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு அப்படி யோசிச்சுட்டு நான் சுயநினைவு இல்லாமல் கிடக்கிறேன். அந்த நேரத்தில் அந்த முத்துநாச்சி வந்து காப்பாற்றங்காட்டி என்னை நான் இப்படி இருக்கேன், இல்லாட்டி அங்கேயே கிடந்து நான் செத்துருக்க வேண்டியதான். என்ன ஆகுதும்மா, ஏன் அப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கூட கேள்வி கேட்காம ரொம்பவே பேசுகிறியே, உனக்கே மனசாட்சி இருக்கா அப்படின்ட்டு, என் வாழ்க்கையை நான் உன் வாழ்க்கை தானே நீ பார்க்குற, அந்த கிறிஷோட வாழ்க்கையை நீ பார்க்கவே இல்லை தானே அப்படின்னு சொல்லிட்டு, நான் நல்லா இருந்தால் தானே கிறிஷை நான் பார்த்துக்க முடியும் அப்படின்ட்டு அவங்க அம்மாட்ட ரோகிணி ரொம்பவே வாக்குவாதம் பண்ணிகிட்ருக்கிறா. விஜயா டான்ஸ் சொல்லித்தரதில் ரதிங்கிறவ ப்ரெக்னென்ட் ஆயிடுறா. கூட பழக்கமாக ஒருத்தவங்க கூட பழகி ப்ரெக்னென்ட் ஆயிடுறா. இதை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்சு விஜயாவும் மயக்கமாயிடுறா. என்னாச்சு, சந்தோஷத்தில் மயக்கம் வருமில்ல, அந்த மாதிரி மயக்கம் வந்துருச்சுன்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டு போயிடுறாங்க. பார்வதி இருந்துட்டு எல்லாத்தையும் இன்றைக்கி கிளாஸ் அவ்வளோதான் ஓவர் கிளம்புங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் அனுப்பிச்சி விட்டுட்டு ரதியையும் திட்டி அனுப்பிச்சி விட்டுட்டு, பார்வதி எந்திரி, என்ன ஆச்சுன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் இப்படி பண்ண அப்படின்னு கேட்டுகிட்டு இருக்கிறான். என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியல, இது எப்படி நடந்தது. அவன் வந்து ரதி வந்து அந்த பையனோடலாம் பழகிட்டு இருந்தானல, அந்த தான் அதுதான் நடக்குது, இது நல்லா பெரிய பிரச்சனையாக போகுதுன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி பார்வதி விஜயாவை சொல்லிகிட்டு இருக்கிறான். அன்னைக்கு வந்து முத்து வந்து வான் பண்ணப்பவே நம்ம கரெக்டாக இருந்திருந்தா இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நடந்திருக்காது. அவங்க ரொம்ப ரெண்டு பேரும் அந்யோன்யமாக இருக்கிறப்ப நம்ம கண்ட்ரோல் பண்ணியிருந்துருக்கலாம். நம்ம அசால்ட்டாக விட்டது நம்ம தப்பாக போச்சுன்னு இந்த இது என்ன பெரிய பிரச்சனையாக போகுதுன்னு தெரியலன்னு சொல்லி பார்வதி ரொம்பவே பயப்படுறதுக்கு விஜயா கம்முனு இரு, எதுவுமே நடக்காது, எதாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு சரி நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்ட்டு விஜயா வீட்டுக்கு கிளம்பிடுறா. கிருஷ்ணன் வந்துட்டு அவங்க பாட்டி கூடயே வளர்ந்ததுக்கு அம்மாவை பார்த்தோன்னே ரொம்ப அம்மா ஏக்கத்தில் ஏங்கிட்டு இருக்கிறான். மீனா கூட படுத்திருந்துமே தூக்கமே வராமல் அப்படியே அழுங்காமல் எந்திரிச்சு ரோகிணி வீட்டுக்கு ரோகிணி ரூமுக்கு கிளம்பிடுறா. ரோகிணியும் பார்க்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் வந்து, அது பார்க்கலாங்கிற எண்ணத்துக்கு ஏன் இங்கே வந்த, எதுக்கு வந்த, யார்கிட்டையும் நான் தான் அம்மாங்கிற உண்மையை சொல்லிடாத அப்படின்னு சொல்கிறதுக்காக அந்த பையனை பார்க்கணுன்ட்டே தூங்காமல் உட்காந்துருக்குறா ரோகிணி. கிருஷ்ண ரோகிணி ரூமுக்குள்ளே போனானியாவே சொல்கிறா, எம்மா ரொம்ப உங்கள் கூடயே படுத்து தூங்கணும்னு ஆசையாக இருக்குமா, என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, ஐயோ அதெல்லாம் வேண்டாம், யாராச்சும் பார்த்தா ஏதாச்சும் பிரச்சனை இல்லை, அம்மா கொஞ்சம் தயவு செஞ்சு பண்ணுங்கம்மா, எனக்கு ரொம்ப உங்கள் கூட படுத்து தூங்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரி அப்படி தான் வந்து படு அப்படின்னு சொல்லி படுக்க வைக்கிறான். அங்கே மீனாவை காணான்ட்டு கிருஷு கிருஷ்ணன்ட்டு மீனாவை கத்திட்டு கிடக்குறா. ஐயோ அவள் எந்திரிச்சிட்டாலாட்டிருக்குது, நீ கிளம்பு அப்படின்னு சொன்னோடனே மீனா வந்து பார்த்தாரா ரோகிணி ரூமில் இருந்து கிருஷி வெளியில் வர்றதை பார்த்தாரா. ஏன் அங்கே போன அப்படின்னோடனே, இல்லை நான் அங்கே போகவே இல்லை அப்படின்னு, நீ அந்த ரூம்லேருந்து வந்த சும்மா தான் எனக்கு போய் பார்க்கலான்ட்டு போய் பார்த்தேன் அப்படின்னு, நீ எந்த ரூமுக்கு வேணால் போ, அந்த ரூமுக்கெல்லாம் போகாத, இனிமேல் யார் ரூமுக்கும் போகாத, நீ என் கூட மட்டும்தான் இருக்கணும், அதெல்லாம் பெரிய பிரச்சனையாயிரும்னு சொல்லிட்டு மீனா சொல்லி தூங்க வைக்கிறேன். ஏன் ஏதாச்சும் பசிக்குதா, என்ன பண்ணுதுன்னு சொல்லு, சாப்பிட்றியா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை இல்லை எனக்கு தண்ணி மட்டும் கொடுங்கன்னு சொல்லி தண்ணி வாங்கி குடிச்சிட்டு கிறிஷ் படுத்து தூங்குறான். ஆனால் இருந்தாலும் தூக்கமே வரமாட்டேங்குது, அவங்க அம்மா ஞாபகமாகவே இருக்குது. காலையில் எந்திரிச்சோடனே முத்து இருந்துட்டு, நீ இன்னைக்கு ஸ்கூல் போக வேண்டாம், இன்றைக்கி பாட்டியை பார்க்க போகலாம், நான் அதனால் ஸ்கூல் லீவ் போடுனானே. இல்லை நான் ஸ்கூல் லீவ் போட்டால் லீவ் லெட்டரெல்லாம் எழுதி தரணும், அது இமெயில் பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கெல்லாம் அதெல்லாம் பண்ண தெரியாதுடா அப்படின்னு சொன்னோடனே பெரிய ஒரு வாக்குவாதமாக மனோஜ் நடத்துகிறான். இவன் படிக்காத, இவன் எப்படி லீவ் லெட்டர் எழுதுவா, அது இங்கிலீஷில் எழுதுவான்னு சொன்னோன்னே, சரி இதுக்கு முன்னாடி லீவ் போட்டேன்னா யார் என்ன பண்ணுவான்னா எங்கள் அம்மா அனுப்புவாங்க அப்படின்னு. உங்கள் அம்மா பேர் என்னன்னு கேட்டோன்னே ரோகிணிக்கு பயம் வந்துடுது, பேருக்கே சொல்லிடுவானோன்ட்டு. ஆனால் ரோகிணி பேர் கல்யாணிங்கிறது யாருக்கும் தெரியாது. அதனால் அவன் கல்யாணி, எங்கள் அம்மா பேர் கல்யாணி, எங்கள் அப்பா பேர் சேகர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே சரி அப்படின்ட்டு எல்லாருமே லீவ் லெட்டர் எழுதுகிற பார்த்துட்டு ரோகிணியை வந்து மீனா கேட்குறா, மீனா ரோகிணி நீங்களாச்சும் லீவ் லெட்டர் எழுதி கொடுங்கன்னு சொன்னேன்னு, சரி நான் எழுதி தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அவன் மனோஜ் வந்துட்டு, ஏன் என் பொண்டாட்டி தான் எழுதணுமா, அவெல்லாம் எழுத முடியாது அப்படின்னு திட்டுறா. ஏங்க இது லீவ் லெட்டர் எழுதுறது என்னதுன்னு சொல்லி எழுதுகிறப்ப தெரியாதனமாக அம்மா பேர் ரோகிணின்னு போட்டு எழுதி சைனும் பண்ணிடுவான். மனோஜ் வந்து பார்த்துட்டு, என்னடி உன் பேர் எழுதி வச்சிருக்க, அப்புறம் நீ அவனுக்கு அம்மான்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லை எப்பவும் லெட்டர் எழுதுகிற வாக்கில் நான் எழுதிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, சரி அப்போனா இது கிழிச்சு போடு அப்படின்னு, சரி கிழிச்சு போட்டு நான் வேறு லெட்டர் எழுதி கொடுத்துட்றேன்னு சொல்லி ரோகிணி சொல்லிடுறா. விஜயா இருந்துக்கிட்டு, ஏன்டா உனக்கு வேறு வேலையே இல்லையா, அதை அவங்க என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்க அதை பார்த்துட்டு உட்காந்துருக்க, நீ முதல்ல ஸ்டோர் ரூமுக்கு கிளம்புற வழியே பாரு அப்படின்னு சொல்லி விஜயா அதில் துரத்திடுறா. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிடுறாங்க. அண்ணாமலை வந்துட்டு, ரோகிணி நீ லெட்ரு எழுதி எங்கிட்ட கொடு, முத்துக்கிட்ட கொடுக்க வேண்டாம், நாங்கள் ஸ்கூலுக்கு போகிறனால நான் கொண்டே கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. முத்துவும் கிருஷ்ணவும் ரோகிணியோட அம்மாவை பார்க்க போகிறாங்க. அங்கே ரோகிணியோட அம்மா இருந்துக்கிட்டு முத்துக்கிட்ட, நீங்கள் என் பேரனை என்கிட்ட கொடுத்துருங்க, எனக்கு இப்போ நல்லா தான் இருக்குது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னானே, எப்படி பார்த்துக்குங்க, அவங்க அம்மா வர சொல்லி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னானே, ஏன் நாங்கள் பார்த்துக்கிறோம், ஏன் அவங்கள அங்கேருந்து வர சொல்லாட்டின்னா, இல்லை இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணன் வாங்கிக்கிறாங்க. வாங்கினோடனே ரோகிணி வந்து கிருஷ்ண கூட்டிகிட்டு போய் ஃப்ரெண்டு வீட்டில் தங்க வச்சு ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போய் விட்றான். இந்த ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு விட்றதெல்லாம் பார்த்து முத்து வீடியோ எடுத்துடுறான். வீடியோ எடுத்து நம்ம பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தோமே, இவங்க இங்கே அனுப்புகிறாங்கன்னா என்ன அர்த்தம், இதில் என்னமோ ஒன்று உள்குத்து இருக்குது, இதை கண்டுபிடிச்சி ஆகணும் அப்படின்ட்டு மீனாங்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, ஆமாங்க 2 நாளாக அவன் ரோகிணி வீட்டுக்கு போனான், அது இது நம்ம சந்தேகப்பட்டது கரெக்டாக தான் போச்சாட்டிருக்குது, இது ரோகிணியோட பையன்தானாட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர்த்துக்கு டவுட் வந்துருச்சு. முத்துவும் மீனாவும் கிறிஷோட அம்மா ரோகிணிங்கிறது கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை அமுத்துங்க.